இனிய காலை வணக்கம். வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சபுராணம். திருச்சிற்றம்பலம். இப்போது தில்லை, இந்தியாவில் தில்லை நடராசர் கோயிலில் கொடியேறி திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதையொட்டி வெம்ப்ளி நடராசர் கோயிலிலும் பூசைகள் திருவிழாவாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது தில்லையில் திருஞான சம்பந்தர் பாடிய ஒரு தேவாரமாகும். கற்றாங்கிக் கரியோம்பி கலிகை வாராமே செற்றார் வார்த்தில்லை சிற்றம்பலமேய முற்றாவன் திங்கள் முதல்வன் பாதமே பற்றா நின்றாரை பற்றா பாவமே பற்றா நின்றாரை பற்றாது பாவமே. பாரளு விண்ணாய் பரந்த என் பரனே பற்றிலேன் மற்றிலே கண்டாய் சீரொடு பொழிவாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. ஆரொடு நோகேன் ஆர்கடுத்துரைப்பேன் ஆண்ட நீ அருளில்லையானா வார்கடல் உலகில் வாழ்கிறேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயோ. கடியார்கணம் கடியார்கணம் புல்லர் கண்ணப்பரென்று அடியார் அமருலகம் ஆனந்த ஆளாதே முடியா முத்தி வேள்வி மூவாயிரரொடு குடிவாழ்க்கை கொண்டு நீ குளவி கூத்தாடினையே. சொல்லாண்ட சுருதி பொருள் சோதித்த தூய்மனம் தொண்டருள்ளீர் சில்லா நடியும் சில தேவர் சிறுநரை சேராமே. வில்லாண்ட கனகத்திரர் மேனி விடங்கன் விடைப்பாகன் பல்லாண்டெனும் பதங்கடந்தானுக்கே பல்லாண்டு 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 கூறிடுமே.
என்றும் இன்பம் பொங்கும் என்றும் இன்பம் பெருகும் இயல்பினோடு ஒன்று காதலித்துள்ளம் உங்கிட மன்று ஆடியார் அவர் வான்புகழ் நின்றது எங்கும் நிலவி உலகெலாம் நின்றது எங்கும் நிலவி உலகெலாம். இருவினை பிறவி கடல் மூழ்கி இடர்கள் பட்டலைய புகுதாதே திருவருக்கருணையின் திருவருக்கருணையின் பிறவையாலே திறமென கதியை பெறுவோனே. அறிதற்கு அரியதற்கு அரியோனே அடியவர்க்களிய அற்புத நேசா குருவன சிவனுக்கு அருள் போதா கொடி குடி குமர பெருமானே பெருமானே பெருமானே. வான்முகில் வளாது பெய்க மலைபலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க நான் மறையரங்களோங்க நெற்றவம் வேள்வி மல்க மேமுகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். நன்றி. இன்றைய நாள் பொழுது சிறப்பாக அமைய வேண்டிக் கொண்டு நன்றி.